Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக இது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான், இதை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டான்ட்டு விட்டுடுறோம். நாளடைவில் இது சிறுநீரகம் தொடர்பான பெரிய பிரச்சனைகளை, அதாவது சிறுநீரக செயலிழப்பை இது வந்து உண்டாக்குது. யூரின் டெஸ்ட் பார்க்கும்போது சொல்லுவாங்க protein one plus two plus three plus அப்படின்னு போட்டு கொடுப்பாங்க. ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த கட்டம் என்னென்னா சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். யூரிக் ஆசிட், இந்த யூரிக் ஆசிட் வந்து வாத நோயோட தொடர்புடையதுன்னு சொல்லலாம். இப்போ இஜிஎஃப்ஆர் ரேட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பேருக்கு நம்ம பார்ப்போம் இருபதுக்கும் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறுநீரகம் செயலிழப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நமக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பு வந்துருச்சுன்னு நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கலாம். இது வந்து அக்யூரேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பயாப்சி டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. இப்போது நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கிட்னி ப்ராப்ளம்க்கு, கிட்னி டிசீஸ்க்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் சிறுநீரகங்கள் ரொம்ப முக்கியம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு பேர் ரெண்டு கிட்னிஸ் வந்து நமக்கு இருக்குது. நம்ம உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாமே வெளியேற்றுது. பொதுவாக பார்த்தோம்னா நம்ம கழிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்களில் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ இல்லை யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்தாலோ நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும் யூரியா எவ்வளோ இருக்குது, கிரியேட்டினின் எவ்வளோ இருக்குது, யூரிக் ஆசிட், இதில் வந்து சோடியம், பொட்டாசியம், பைகார்பனேட்ஸ் இது மாதிரியான எலக்ட்ரோலைட்ஸ்லாம் என் எவ்வளோ அளவில் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது சில அறிகுறிகள் நான் சொல்கிறேன். இந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக இது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான், இதை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டான்ட்டு விட்டுடுறோம். நாளடைவில் இது சிறுநீரகம் தொடர்பான பெரிய பிரச்சனைகளை, அதாவது சிறுநீரக செயலிழப்பை இது வந்து உண்டாக்குது. பொதுவாக ஒரு சிலருக்கு யூரின் போகும்போது ஃப்ரோத்தி யூரின் அப்படின்னு சொல்றது ஃபோம், நிறைய நுரை வர மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். யூரினில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்குது, இல்லை ஆல்பமின் லீக்கேஜ் இருக்குது. யூரின் டெஸ்ட் பார்க்கும்போது சொல்லுவாங்க protein one plus two plus three plus அப்படின்னு போட்டு கொடுப்பாங்க. ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த கட்டம் என்னென்னா சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் ஆல்பமின், சோடியம், பொட்டாசியம் இது எல்லாமே நம்ம யூரினில் அதிகமாக வெளியேறும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம சிறுநீரக செயலிழப்பை நோக்கி போயிட்டுருக்குறோம், கிட்னிஸ் வந்து ஃபங்க்ஷன் குறைஞ்சிட்ருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா யூரிக் ஆசிட். இந்த யூரிக் ஆசிட் வந்து வாத நோயோட தொடர்புடையதுன்னு சொல்லலாம். யூரிக் ஆசிட் வந்து நம்ம பாடியில் அதிகமாக இருக்கும்போது தான் யூரினில் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நார்மல் ரேஞ்சை விட யூரிக் ஆசிட் லெவல் பிளட்டில் அதிகமாக அதிகமாக நமக்கு என்ன ஆகுதுன்னா கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற கம்ப்ளைண்ட் வருது.
கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கால்களில் முக்கியமாக கால் கட்டை விரலில் அதிகமான வலியை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த யூரிக் ஆசிட் எல்லாமே நம்ம பாடியில் புரோட்டீன் மெட்டபாலிசம் நடந்து அதோட கழிவுகள், புரோட்டீனோட கழிவுகள் வந்து உடலில் அப்படியே தேங்கும் போது யூரிக் ஆசிடை கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி ஜாயின்ஸில் எல்லாமே சேர ஆரம்பிக்கும். ஜாயின்ஸ் அது மூட்டுக்கள்னு சொல்லும்போது நம்ம காலில் பெருவிரல் இருக்கு இல்லையா, ஸோ பெருவிரலில் இருக்கக்கூடிய கட்டை விரலில் வந்து சேர்ந்து ரொம்ப வலியை தந்துடும். இதுவுமே சிறுநீரகம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனை தான். அப்போ யூரிக் ஆசிட் லெவலும் நம்ம பிளட்லேயோ இல்லை யூரின்லேயோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதிகமாக இருந்துச்சுன்னா சிறுநீரக செயலிழப்பு இருக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து அக்யூரேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பயாப்சி டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. இப்போது நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கிட்னி ப்ராப்ளம்க்கு, கிட்னி டிசீஸ்க்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். அதில் பயாப்சி ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக தெரியும் நெஃப்ரான்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, நெஃப்ரான்ஸோட ஃபங்க்ஷன் வந்து எப்படி இருக்குது, இல்லை சுருங்கி இருக்கா, இஜிஎஃப்ஆர் அப்படின்ட்டு ஒரு டெஸ்ட் நம்ம எடுப்போம். அதாவது குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். இந்த ரேட் வந்து நமக்கு எப்படி இருக்குது, எந்த மாதிரியான இருக்குது, எந்த மாதிரியான அமைப்புகளை நமக்கு கொடுத்துட்ருக்கு, ஃபங்க்ஷன் வந்து எப்படி இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இஜிஎஃப்ஆர் ரேட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பேருக்கு நம்ம பார்ப்போம் இருபதுக்கும் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறுநீரகம் செயலிழப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நமக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பு வந்துருச்சுன்னு நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ இஜிஎஃப்ஆர் ரேட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ யூரின் பாஸ் பண்ணும்போது நுரை வருது, இல்லை டார்க் எல்லோ இல்லை ஆரஞ்சு கலரில் நமக்கு வருது, இல்லை யூரின்க்கு அப்புறம் யூரின் போனதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா கீழே வந்து வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். சிறுநீரகங்கள் நமக்கு செயலிழப்பை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா கால்களில் வீக்கம் ஏற்படும். ஸோ கால்களோட அதாவது கால் பாதத்துக்கு மேலே வீக்கம் ஏற்படும், அது பிட்டிங் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். கைகளை வைத்து அழுத்தும் போது கைகளை வச்சு அழுத்தும் போது அதிகமான ஒரு குழி வந்து விழற மாதிரி இருக்கும், அதிகமான ஒரு இது வீக்கம் தெரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த வீக்கம் முழங்கால் வரைக்கும் மூட்டு வரைக்குமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ க்ரானிக்காக இருக்கக்கூடிய ஸ்டேஜில், நீண்ட நாள் நாட்பட்டு இருக்கக்கூடிய ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா தொடைப்பகுதி வரைக்குமே நமக்கு நீர் கோத்து, அடிவயிறு வரைக்குமே நீர் கோத்து காணப்படும். இது ரொம்ப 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 டேஞ்சரஸான ஒரு விஷயம் சொல்லலாம். இதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம அணுகணும். ஒருவேளை இந்த கிட்னி ப்ராப்ளத்தினால நமக்கு இந்த பிளட் டெஸ்ட் பார்க்குறோம் இல்லை யூரின் டெஸ்ட் பார்க்குறோன்னும் போது இந்த யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இம்மிடியட்டாக கிட்னியில் சுருக்கம் இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தோம்னா ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப கிளியராக தெரிஞ்சிடும். அதே மாதிரி நாடி பரிசோதனை செய்து பார்க்கும்போதும் சிறுநீரகங்களில் எந்த அளவு பாதிப்பு இருக்குன்றதும் நமக்கு தெரியும். இப்போ நாடி பார்க்கும்போது பித்த நாடியோட அதிகமாக பித்த நாடி அதிகரித்து அதோட கபமும் கொஞ்சம் சேர்ந்துருக்கும், வாதமும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான அறிகுறிகள் தெரியும். இப்போ பித்த நாடி அப்படின்னு சொல்லும்போது உடலில் உஷ்ணம், உடல் உஷ்ணம். அப்போ உஷ்ண தொடர்பாக வரக்கூடிய நோய்களில் முக்கியமாக பிபி. அப்போ பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறுநீரகங்களில் செயலிழப்போ இல்லை அதனுடைய செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுது. அப்போ பிளட் ப்ரெஷர் ரொம்ப நாளாக இருக்கா, ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்துக்கு அடுத்தது இந்த மாதிரி பிளட் டெஸ்ட்டில் யூரின் டெஸ்ட்டில் நிறைய கழிவுகள் வெளியேறும் பொழுதும் அதிக கவனமாக இருக்கணும். இப்போது இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு இருக்குது, சிறுநீரகங்களை சுருக்கம் இருக்குன்னா உணவு முறையில் நான் எடுத்துக்க கொள் எடுத்துக்கொள்ள வேண்டியதில் அதிகமாக கவனம் செலுத்தணும்னா லோ பொட்டாசியம் டயட், பொட்டாசியம் குறைவாக இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி லோ சோடியம் டயட், சோடியமும் கம்மியாக எடுத்துக்கணும். அதாவது உப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய உப்பு ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து இரண்டு கிராம் அளவுக்கு தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு உணவு முறையில் நிறைய ஃபைபர் கண்டென்ட், அதாவது பாலிஷ்டு ரைஸ், பாலிஷ் பண்ண தானியங்கள், நம்ம அரிசி வகைகள் எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு அன்பாலிஷ்டு ரைஸை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பட்டை தீட்டப்படாத தானியங்கள், அதுக்கப்புறம் காய்கறிகளை நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். முக்கியமாக டயபெட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பெருக்கி செய்கை இருக்கக்கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய நம்ம காய்கறிகள் பழங்களை வந்து எடுத்துக்கணும். இதில் நமக்கே தெரியும், நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீர்முள்ளி, சிறுநெரிஞ்சில், சிறுபீளை, முக்கியமாக அதில் யானை நெரிஞ்சில் முக்கியமாக பயன்படுது. இந்த யானை நெரிஞ்சிலை வந்து கற்ப முறைப்படி எடுக்கும்பொழுது சிறுநீரகம் சுருங்கி இருக்க சிறுநீரகங்கள் வந்து நார்மலுக்கு வரும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, ஐயோ கிட்னி வந்து சுருங்கிடுச்சுன்னா இது வந்து ரிவர்ஸ் வராது, அவ்வளோதான், டயாலிசிஸ் நம்ம பண்ணணும், இல்லைன்னா கிட்னி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கணும், சர்ஜரி தான் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. செயலிழந்த சிறுநீரகங்கள் மீண்டு வருவதற்கு நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. இதற்கு ஏற்ற மாதிரி நம்ம சிலாசித்து பருப்பத்தை வந்து சிறு செருப்படை சாரில் தான் ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது ஒரு சிறந்த காயக்கற்ப முறை அப்படின்னு சொல்லலாம். அப்போது சிலாசித்து பருப்பத்தை சிறு செருப்படை சாறு விட்டு புடம் போட்டு எடுத்து நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். இதோடு நான் சொன்ன இந்த மூலிகைகளை கஷாயம் மாதிரியும் எடுக்கும்பொழுதும் சிறுநீரகம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மந்த்தும் நம்ம வந்து பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு பார்க்கும்பொழுது அது கிராஜுவலாக நமக்கு ரெடியூஸ் ஆகிறத கண்கூடாக பார்க்க முடியும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது, கிரியாட்டின் ரேஞ்ச் எனக்கு வந்து பத்துக்கு மேலே இருக்குது, பன்னெண்டு பதிமூணு இருக்குது, இதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியுமா, சிறுநீரகங்களை சுருக்கம் இருக்குது, இதை ரிவர்ஸ் பண்ண முடியுமான்னு நிறைய டவுட் இருக்குது. அதே மாதிரி யூரியாவோட லெவல் ஹண்ட்ரட் அபோவ் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கான மருந்துகளும் இங்கே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த பதிவு சிறுநீரகம் தொடர்பான உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடை தருவதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.